பாடல் காதலாகி கசிந்து. நமச்சிவாயத் திருப்பதிகம், திருஞானசம்பந்தர் Dhevaram. இசையமைத்துப் பாடியவர் Aasaan மா. Senthamizan. முழவிசை நிவேந்திரன். ஒலி வடிவமைப்பாளர் ஆதிரை. பதிவிடம் பட்டினத்தார் பயிலகம், திருவெண்காடு. புரவலர் செம்மை திருத்தொண்டர் கி.காசிராமன்.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நம்புவாரவர் நாவினவிற்றினால் வம்பு நாண்மலர் வார்மது ஒப்பது செம்பொனாத்திலகம் உலகுக்கெலாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே. நெக்குளார்வ மிகப் பெருகின் நினைந்தக்கு மாலை கொடங்கையில் எண்ணுவார் தக்கவானவராத்தகுவிப்பது நக்கன் நாமம் நமச்சிவாயவே. இயமன் தூதரும் அஞ்சுவர் இன்சொலால் நயம் வந்தோத வல்லார்தமை நண்ணினால் நியமந்தான் நினைவார்க்கினியான் நெற்றி நயனன் நாமம் நமச்சிவாயவே. கொல்வாரேனுங் குணம்பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவரென்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. மந்தரம்மன பாவங்கள் மேவிய பந்தனையவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே.
நரகமே புக நாடினராயினும் உரை செய்வாயினராயின் உருத்திரர் விரவியே புகுவித்திடுமென்பரால் வரதன் நாமம் நமச்சிவாயவே. இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலங்கொள் கால்விரல் சங்கரன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே. போதன் போதன கண்ணனும் அண்ணல் தன் பாதந்தான் முடி நேடிய பண்பராய் யாதும் தான் பரிதாகி அளந்தவர் ஓதும் நாமம் நமச்சிவாயவே. கஞ்சி மண்டையர் கையிலுண் கையர்கள் வெஞ்சொல் மிண்டர் விரவிலரென்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்ட அமுது செய் நஞ்சுண்கண்டன் நமச்சிவாயவே. நந்திநாமம் நமச்சிவாயனும் சந்தையாற்றமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்தேத்த வல்லாரெலாம் பந்தபாசம் அறுக்க வல்லார்களே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே.